இன்னைக்கு முதல் கேள்வியை பொறுத்தவரை எதற்காக மோடி வர வேண்டும் நம் அனைவருக்கும் தெரியும். 10 ஆண்டு காலம் நம்முடைய ஆட்சி எல்லோரும் பார்த்திருக்கின்றார்கள். நீங்களே அதற்கு ஒரு சாட்சி. ஏழை மக்கள், பெண்கள், இளைஞர்கள், விவசாய பெருமக்களை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக உலக நாடுகள் மத்தியில் வேகமாக வளரக்கூடிய ஒரு நாடாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட 8% வளர்ச்சியில் இருக்கிறோம் தொடர்ந்து. அடுத்த 25 ஆண்டுகள் ஒரு அற்புதமான ஒரு நாட்டை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு இளமையான நாட்டை பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக 2047 பிரதமருடைய கனவு வளர்ந்த பாரதமாக மாற வேண்டும் என்று. வளர்ந்த பாரதமாக மாற வேண்டும் என்றால் நம் அனைவருக்கும் கூட தெரியும், ஒரு பெரும்பான்மையான அரசு அமைய வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. இந்த இந்தி கூட்டணியை போல இங்கொன்னு அங்கொன்னுமா சிதறி கிடக்கிறாங்க. இவர்களை வைத்து 2004 14 வரை இந்த நாடு எவ்வளவு கஷ்டப்பட்டதை மறுபடியும் நம்ம காண்பிக்க வேண்டும் என்று இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நமக்கு மோடி வேண்டும். அதுவும் மோடி நமக்கு சாதாரணமாக வேண்டாம், 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வலிமையாக வேண்டும். அதே நேரத்தில் மோடி அவர்கள் வலிமையாக வந்து அமரும் பொழுது உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையும் கூட கோயம்புத்தூரிலே வெற்றி பெற வேண்டும் என்பது உங்களுடைய வேள்வியாக இருக்கிறது. அதற்காக எல்லோருக்கும் கூட இந்த நேரத்தில் நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கனவு கோயம்புத்தூருக்கு பெரிது. மோடி அவர்கள் இருக்கும் பொழுது இந்த 10 ஆண்டு காலத்தில் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோயம்புத்தூருக்கும் கிடைத்தும் கூட சாதாரண அரசியல்வாதிகளாக எந்தவித ஒரு திட்டமும் இல்லாமல் கோயம்புத்தூர் நகரை பின்னோக்கி எடுத்து சென்றார்களோ தவிர முன்னோக்கி செல்லவில்லை. ஆனால் மோடி அவர்கள் இருக்கக்கூடிய இந்த மூன்றாவது 5 ஆண்டு காலத்துல கோவை நகரனுடைய வளர்ச்சியை துரிதப்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. விமான நிலையத்திலிருந்து, ரயில்வே நிலையத்திலிருந்து, உள்கட்டமைப்பிலிருந்து, பால வசதிகளிலிருந்து ஒரு சாதாரண ரோடுங்க ஐயா, சாதாரண ரோடு. இன்னைக்கு ஒரு 100 மீட்டர் கோயம்புத்தூர்ல ஒரு குண்டு குழி இல்லாம 100 மீட்டர் ஒரு மனிதனால கோயம்புத்தூர்ல போக முடியும்னா அது உலக சாதனையா இருக்கும். அந்த அளவுக்கு எங்கே பார்த்தாலும் கூட உள்கட்டமைப்பு என்பது மிக மிக மோசமா இருக்கு. எப்படிப்பட்ட ஊராக இருக்கக்கூடிய கோவை நகருக்கு இன்னைக்கு தண்ணீர் பஞ்சம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்குது. 15 நாட்கள் ஒரு முறை குடி தண்ணீர். அதெல்லாம் தாண்டி சுத்தத்துல பாருங்க, எங்கிருந்த கோயம்புத்தூர் இன்னைக்கு எங்க இருக்குது? 176வது எங்கேயோ போயிருச்சுங்க. 40-50 இடத்துல இருந்தது. காரணம், வெறும் 12% மட்டும்தான் நம்முடைய குப்பைகள் தினமும் கூட அதை சேகரித்து திட மேலாண்மைக்கு வெறும் 12% போகுது. 88% குப்பை சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நகரம் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் குப்பையை சேர்த்து இருக்கிறாங்க, மாநகராட்சிக்கு எந்தவித அக்கறையும் கிடையாது. மேயராக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய கவுன்சிலராக இருக்கட்டும், அவருடைய வேலை என்பது கோயம்புத்தூரை பற்றி சிந்திப்பது இல்லை, அரசியல் செய்வதற்காக அமர்ந்திருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள், வெளியூர்ல இருந்து அமைச்சர் வர்றாங்க, கோயம்புத்தூருடைய இன்சார்ஜ் அமைச்சராக இருக்கிற வந்து இன்னைக்கு புலால் சிறையில் இருக்கிறாங்க. அவருடைய நோக்கம் கோயம்புத்தூர்ல இருந்து எப்படி வருமானத்தை பெருக்கலாம் என்பது மட்டும்தான் நோக்கமா இருக்கிறோமோ தவிர யாரும் இல்லை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் தெரியும், கோயம்புத்தூர் மக்கள் அவர்களுக்கு எதிராக இருக்கின்றார்கள். இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாரு, நான் கோயம்புத்தூருக்கு கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டி கொடுப்போம். கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டுறதுக்கு முன்னாடி ரோட்டை போட்டு கொடுங்க ஏன் தான் நான் கேட்கிறேன். கிரிக்கெட் ஸ்டேடியம்லாம் நாளை கட்டிக்கலாம்.
அது கிரிக்கெட் ஸ்டேடியம் வேணும்னா பிசிசிஐ கேட்டு ஃபண்டு நாங்க வாங்கிட்டு வந்து தனியா கட்டி கொடுக்குறோம். ஒரு ரோடை உருப்படியா போடுங்க, ஒரு பஸ் ஸ்டாண்ட் உருப்படியா வைங்க, எங்க இருக்கக்கூடிய குப்பையை உருப்படியா கிளீன் பண்ணுங்க. அதை விட்டுட்டு யாரோ சொன்னாங்க, ரோட்ல நடக்க முடியாதவன் கூரை ஏறி ஆகாசத்துக்கு பூலோகத்துக்கு போகணும்னு என்னன்னா, அதுபோல் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூருக்கு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டி கொடுக்கணும். கிரிக்கெட் ஸ்டேடியம் யாராச்சும் கேட்டோமா? நாம இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாதப்ப இப்படித்தான் அவருடைய கனவு இருக்கு. ஏன்னா கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டணும்னா 4000 கோடி அதில் கமிஷன் அடிக்கலாம் இல்லைங்க, நிறைய சிமெண்ட் கிமெண்ட்லாம் இருக்கு. அவருடைய சிந்தனையே அப்படித்தான் இருக்கும். அன்பு சகோதர சகோதரர்களால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த முறை கோயம்புத்தூர் வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும். உங்களுடைய அன்பு ஆதரவும் எல்லோரும் இருக்க வேண்டும். நாம் ஏப்ரல் 19ஆம் தேதி தாமரை சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இளைஞர்கள் பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வந்திருக்கின்றார்கள். எல்லோரும் இங்க இருக்கிறீங்க. இது நம்முடைய நாடு, இதை மாற்றுவது நம்முடைய கடமை. மோடியோடு இருப்பதும் நம்முடைய தலையாய கடமை. அதனால் மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை, தாமரை, தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, காலையிலே வந்து காத்திருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
ரொம்ப எளிதாக சாராய கடையை மட்டும் கொண்டு வந்து வச்சிடுறாங்க. எவ்வளவு இடுக்குள்ளேயும் எவ்வளவு மலைப்பிரதேசத்துக்குள்ளேயும் அங்கே வர்ற சரக்கெல்லாம் பத்திரமா வந்துடுது. அரசு ஊழியர்களுக்கான வந்த உடனே ஓய்வூதிய பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்துருவேன்னாங்க, வரலை. 1வது வகுப்புலேருந்து 5வது வகுப்பு வரைக்கும் பாடம் எடுக்கிற ஆசிரியர்கள் சொல்லனா துயரங்களை அணிவித்து கொண்டிருக்கிறார்கள். எப்போ அரசு ஊழியர்கள் பக்கம் அரசாங்கத்தோட கவனம், அதுவும் திமுகவோட கவனம் திரும்பும்னா தேர்தல் நெருங்குற நேரத்தில். ஏன்னா அன்னைக்கு தான் அவங்க வந்து பெரிய தங்க புதையல் மாதிரி தெரிவாங்க. ஆனால் எல்லா நாளும் முக்கியமான வாழ்வியல், எல்லா நாளுக்குமான வாழ்வான ஆதாரம் எங்கேருந்து எங்களுக்கு கிடைக்கும்? 2 பேர் உங்களுக்கு ஓட்டு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. 3வது நபராக நான் வந்துட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற 18 பேரில் தனித்துவமான கேண்டிடேட்டாக, வேட்பாளராக உங்களிடையே நான் இருக்கிறேன் என்பதற்கு ஒரு காரணம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிற திட்டங்களை 3வது முறை அவர் தான் பிரதமராக. அவர் என்னெல்லாம் திட்டம் கொண்டு வந்திருக்காரு தெரியுமா? அது பூரா முக்கியமாக நமக்கு பயன்படுகிற திட்டங்கள். அதை விட இன்னொரு சுவாரஸ்யமான செய்தி வரும்போது மக்கள் சொன்னாங்க, போன தடவை நீ வந்தேலாத்தா ஓட்டு கேட்டேன், ஆனால் ஓட்டுக்கு முந்தின நாள் என்கிட்ட வந்து சொன்னாங்க, நீ ஐபிட்ட காசு வாங்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் அத்தா ஓட்டுக்கு போடலன்னு ஒரு அம்மா சொல்லிட்டு போகுது. இப்படி புரளியெல்லாம் கிளப்பி விடுவாங்க. வேணும்னா ஐபி கிட்ட வேணும்னா கேட்க சொல்லுங்க, நான் அவருக்கு ஃபைனான்ஸ் பண்ண தயாராக இருக்கேன். மனமல்ல நண்பர்களே பெரியது. இங்கு மக்களுக்காக செய்வதற்கு திலகபாமா தயாராக இருக்கிறார். பிரதமர் மோடி அவர்களிடமிருந்து திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறார் என்பதற்காக கூடியிருக்கிற கூட்டம் மிக மிக பெரியது. அப்படி வந்து சேர்ந்தவங்க தான் அந்த புள்ளியெல்லாம்.